அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கும்பம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா எங்களை பார்த்து நிம்மதியா இருக்கீங்களான்னு எப்படிமா உங்களால கேட்க முடிஞ்சுது? நாங்கள் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்திட்டு இருக்கோம், நாங்கள் எப்படிமா நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. கும்பம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா கரைய போகுதுங்க. திருமணமாகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது. நீங்க தனியார் துறையில வேலை செஞ்சாலும் சரி, அரசு துறையில வேலை செஞ்சாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய மனக்கவலை காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. நிலம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, நகை நட்டெல்லாம் வாங்க போறீங்க, வாகனமெல்லாம் வாங்க போறீங்க. சொத்து சேர்க்கை அதிகரிக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
கும்பம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. களத்திரஸ்தானத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு. பாக்யஸ்தானத்துல செவ்வாய் பகவான் புதன் பகவான் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க. கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் பணங்காசு எல்லார்கிட்டையும் கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4-5 பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர்ந்த வாழ்க்கைய வாழ போறீங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக கும்பம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதம் ரொம்பவும் முக்கியமான மாதமா இருக்குதுங்க. கும்பம் ராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் கடந்த பல வருடங்களா நிறைய வேதனைகளை அனுபவிச்சிருக்காங்க. சில பேர் உறவுகளை இழந்திருப்பாங்க, வேலையை இழந்திருக்கும், தொழில் டல்லா இருக்கும். இனி அது நடக்க கூடாது. நெகட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. கும்பம் ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொன்னா அது நடந்துரும். உங்களை சுத்தி சரியில்லாத நபர் இருந்தா அவங்க மேல கோபப்படாதீங்க. நீங்க உங்க பக்கம் சரி பண்ண வேண்டிய விஷயத்த சரி பண்ணிட்டு நகர்ந்து போயிருங்க. கும்பம் ராசிக்காரங்க யார் மேல அன்பு வைக்க கூடாதோ அவங்க மேலதான் வைக்கிறாங்க. யார் யாரை நம்பக்கூடாதோ அவங்களத்தான் நம்புறாங்க. அதனால தான் தடுமாற ஆரம்பிச்சு கவலைப்படுறாங்க. உங்க வாழ்க்கையை பார்த்து பொறாமப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு சூழ்நிலை மாறிடுச்சு. வாழ்க்கை ஒரு வட்ட மாதிரி ஏறுந்தான் இறங்குந்தான். உங்க வாழ்க்கை முறையில ஒரு பக்கம் உங்க ஜாதகம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பிரபஞ்சம் இருக்கு. ரெண்டையும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். அளவோடு உங்க லைஃப்ல எடுத்துக்கணும். வெளிநபர்களிடம் அளவோடு நீங்க இருந்துக்கணும். தேவையில்லாம நிறைய பேச்சுக்கள் பேசி இருக்கீங்க, அதெல்லாம் உங்களுக்கு எதிராக திரும்பி இருக்கும். இனி நீங்க அமைதியா இருந்து வெற்றியை பார்க்கணும். உங்க லைஃப்ல நடந்த எல்லா நெகட்டிவான விஷயத்தையும் தூக்கி எறிஞ்சிருங்க. சுக்கிரன் சூரியன் சேர்றது ஒரு நல்ல யோகம்தான். இந்த நேரத்தை சரியா நீங்க பயன்படுத்தணும். சின்ன கம்பெனியில வேலை செஞ்சிருந்தாலும் பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
கோவிலுக்கு போகணும், வழிபாடுகள் செய்யறது உங்க வாழ்க்கையில நல்ல அதிர்வலைகளை தரும். கிரகங்கள் ரீதியாக வரக்கூடிய பலன்களை பேஸ் பண்ணும்போது மன ரீதியாக எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான் வாழ்க்கையில வந்து சேரும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னா அதை பெருசா எடுத்துக்க வேண்டாம். பிரபஞ்சத்தின் உதவியை நாடுங்க. நல்ல எண்ணங்களை மனசுல ஆழமா பதிய வைங்க. உங்க வாழ்க்கை துணையிடம் எடுத்துரைக்க வேண்டுங்க. காலத்தின் பதில் ஒவ்வொருத்தருக்கும் கிடைத்தே தீரும். பொருளாதார ரீதியாக வளர்ச்சி இருக்கும். சனி பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால பிரச்சனைகள் வருமேன்னு நினைக்காதீங்க. நல்லதுதான் கொடுக்க போறார். நெகட்டிவா பேசாதீங்க. பாசிட்டிவான எண்ணங்கள் கொண்ட நபர்களோட பழகுங்க. என்ன நடக்கணும்னு எழுதி வைங்க. நீங்க தான் உங்க லைஃப்காக எல்லாத்தையும் யோசிக்கணும். தீபாவளிக்கு பிறகு மிகப்பெரிய நல்ல மாற்றம் உண்டாக போகுது. உங்க வாழ்க்கை வெளிச்சமாக இருக்க போகுது. நம்ம பதிவை தொடர்ந்து 5 நாள் பாருங்க. உங்க லைஃப்ல நடக்கிற மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. உங்க கண்ணு முன்னாடி பல நல்லது நடக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. காரணம் நீங்க தான். நல்ல நிலைமையை அடைஞ்சிட்டு அப்புறம் நம்ம பதிவே நீங்க பார்க்காதீங்க. தொடர்ந்து நல்லது மட்டுமே பெறுங்க. உங்க வாழ்க்கையில உங்களுடைய எண்ணம் போல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க ஆழமான சிந்தனை உடையவங்களா இருப்பாங்க. இவங்க குடும்பத்தில் யாராவது தவறு செய்தால் எளிதில் கண்டுபிடித்து விடக்கூடியவங்களா இருப்பாங்க. கல்வி, மருத்துவம், நிர்வாகம், வணிகம், சமூக சேவை, எழுத்துக்கலை போன்ற துறைகளில் சிறந்து விளங்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நிலையானவங்களா இவங்க இருப்பாங்க. ஆனால் வெளி தோற்றத்திற்கு இவங்க நன்றாக இருப்பதா தோன்றினாலும் உள்ளுக்குள் ஆழமான காயங்களையும் வலிகளையும் சுமந்து கொண்டு மென்மையான மனதுடன் வாழக்கூடியவங்களா நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. ஆராய்ச்சி, தொழில்நுட்பம், சமூக சேவை, உளவியல், அரசியல், ஆசிரியர், ஐடி, பொது நிர்வாகம், அரசாங்க உத்தியோகம் போன்ற துறைகளில் சிறப்பாக உயரக்கூடிய அமைப்பு கும்பம் ராசிக்கு உண்டு. நிலையான வளர்ச்சி இருக்கும். கொஞ்சம் தாமதப்படும். ஆனால் பிஸ்னஸில், தொழிலில், உத்தியோகத்தில் எல்லாம் உயர்வை அடைஞ்சிருவீங்க. ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்குள்ள உங்கள் தொழிலை விட்டு நீங்கள் விலகிறதுக்குள்ள பெரிய சக்சஸ் இருந்தாலும் கவனமாக படித்தா அசாதாரணமான அறிவை பெற முடியும். திருமணத்தில் தாமதம் ஏற்பட்டாலும் நிலையான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிர பகவான் சக்தியையும் அழகையும் கொடுப்பாரு. வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாருக்கு பூஜைகள் செய்து வேண்டிக் கொள்ளுங்க. விடியற்காலையில் வெள்ளி நட்சத்திரத்தை பார்த்து பிரார்த்தனை செய்தா உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்குங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
கும்பம் ராசியின் அதிபதி சனி பகவான் என்பதால வாழ்க்கையில அதிக சவால்கள், தடைகள் மற்றும் சோதனைகளை அனுபவிச்சு நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. மற்றவங்களுக்கு எளிதாக நடக்க வேண்டிய வேலைகள் கூட உங்களுக்கு நடக்கிறதுக்கு கடினமாக இருக்கும். சில நேரங்களில் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள் வரதாங்க செய்யும். அதை கண்டு நீங்கள் அச்சப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும். கும்பம் ராசிக்காரங்க சனி பகவானின் ஆதிக்கத்தால் ஏற்படும் தடைகள், தாமதங்கள், கஷ்டங்களை அனுபவித்தாலும் கடின உழைப்பு, சரியான பரிகாரங்கள் மூலம், ஆன்மீக வழிகாட்டுதலின் மூலம் வெற்றியை அடைய முடியும். 2025 முதல் 2035 வரையிலான காலகட்டத்தில் தொழில், திருமணம், பொருளாதாரம் மற்றும் ஆன்மீகத்தில் ஏற்படும் மாற்றங்கள், முன்னேற்றங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நம்மளுடைய ராசி மண்டலத்துல 11வதா இருக்கக்கூடிய ராசி தாங்க கும்பம் ராசி. கும்பம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க கும்பம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு, மேஷம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அதி புத்திசாலியா இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை வந்தாலும் இவங்க துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க.
நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே
நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல் ஒரு 10% பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
வீட்டில் சில பொருட்களை குறையாம பார்த்து கொள்ளணுங்க கும்பம் ராசிக்காரங்களே. நாம் இருக்கும் இடம்தான் நம்ம மாத்துங்க. நீங்க இருக்கும் இடத்துல என்ன அதிர்வலைகள் இருக்குதோ அதற்கேற்ற பலன்களை நீங்க பார்ப்பீங்க. ஏழை மேலும் ஏழை ஆகிறானுங்க, பணக்காரன் மேலும் பணக்காரன் ஆகிறானுங்க. பிரபஞ்சத்தின் சக்தி ஒன்று இருக்குதுங்க. என்னன்னா உங்க காதுல எது விழுகுதோ, எதெல்லாம் உங்க பார்வையில அடிக்கடி விழுகுதோ அதெல்லாம் தான் அதிர்வலைகளா உங்களை வந்து சேருங்க. வீட்டில் அரிசி, பருப்பு, உப்பு, புளி, காய்ந்த மிளகாய் இவையெல்லாம் குறையாம பார்த்துக்கோங்க. ஆடி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்க கையில 1 ரூபாய் முதலீடு போட்டா அடுத்த வருடத்துக்குள் அது பெருகிருங்க. ஒரு பொட்டு தங்கம் வாங்குனா இன்னும் நிறைய தங்கம் சேருங்க. ஆன்மீகம், வழிபாடு, ஜோதிடம் இதையெல்லாம் அளவோடு வாழ்க்கையில கொண்டு வாங்க. கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கைய மகிழ்ச்சியாக வாழுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேறும்.
போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் 100ல் 90% பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த 10% பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த 10% பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்கள் வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த 90% பேர்கிட்ட நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்கள் வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையாக வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்குங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.